அங்காளம்மா எங்காளம்மா எங்களுக்கு ஆதரவு தாரும். அங்காளம்மா எங்காளம்மா எங்களுக்கு ஆதரவு தாரும் அம்மா. எங்கள் குல தெய்வம் அம்மா அம்மாடி, இது இறந்து போக பிறந்த ஜென்மம் சும்மாடி.
எங்கள் குல தெய்வம் அம்மாடி, இது இறந்து போக பிறந்த ஜென்மம் சும்மாடி.
ஸ்ரீ செங்கன்மா சோதரியே அம்மா சிவனுடன் கூத்தாடியே,
கங்கம்மா சோதரியே அம்மா சிவனுடன் கூத்தாடியே,
சிங்கம் மீது சூலம் ஏந்தி வாயம்மா, உன் சேவை எல்லோருக்கும் தாயம்மா.
வாயம்மா, சிங்கம் மீதில் சூலம் ஏந்தி வாயம்மா,
அம்மா ஊரெங்கிலும் உன் வேடம் உனக்கு அறுபத்தி நாலு பீடம். ஊர் ஊரா கோவில் கொண்ட அம்மாடி, இந்த உலக மக்கள் பூராவுமே சும்மாடி.
ஊரு ஊரா கோவில் கொண்ட அம்மாடி, இந்த உலக மக்கள் பூரா உன்மேல் சும்மாடி.
அம்மா ஐம்பத்தோர தலைமே எங்கள் அகிலாண்ட இப்பரியே எண்பத்தி நான்கு லட்சம் யோனியே, இந்த ஈரேழு உலகத்திற்கும் ராணியே.
எண்பத்தி நான்கு லட்சம் யோனியே, இந்த ஈரேழு உலகத்திற்கு ராணியே.
அம்மா மகராணி மகராசி எங்கள் அங்காளம்மன் கைராசி,
மகராணி மகராசி அங்காளம்மன் கைராசி,
சுகவாழ்வு அளிக்கும் சிவகாமியே, பாட்டு சொல்லி தந்தார் ராமசுவாமியே.
சிவகாமியே, அங்காளம்மா எங்காளம்மா.
வாங்கய்யா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்ப்பா.
வணக்கம்.
தென்னாட்டிலே பொன்னாடாய் விளங்கி வர முடியான கல்லேரி குப்பம் என்ற அப்பேற்பட்ட இந்த புண்ணிய நகரத்திலே, அதாவது சவுண்டேஸ்வரி அம்மனுக்காக அவங்க அனைவர்களும் ஒன்று சேர்ந்து அம்மனுக்கு பொங்கல் பூஜை ஆராதனை வீதி விழா கொண்டு வந்து இன்று ஓரிரவு தெருக்கூத்துக்கு தாம்பரம் வழங்கி நாங்கள் எல்லாம் நாடகம் நடத்த முன் வந்துள்ளோம்.
ஆ ஆ நகரத்திலே, ஆமா, சேர்ந்து கொண்டு வந்து வழங்கி ஆமா,
நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்த தாய் தந்தை மார்களுக்கும் சகோதரன் சகோதரி அவர்களுக்கும் மற்றுமுண்டான கிராம பெரியோர்களுக்கும் பல கிராமங்களிலே இருந்து ஆவலோடு நம்முடைய நாடகத்தை கண்டுகளிக்க வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அமர்ந்திருக்கும்படியான தேவதைகளுக்கும் கம்பெனியின் சார்பாக முதற்கண் வணக்கம்.
ஆ மார்களுக்கும் அவர்களுக்கும் ஆ இருந்து ஆ ஆ ஆ சார்பாக வணக்கம்.
இந்த நாடகம் ஆட போற
நந்தினி நாடகம் ஆடலாம்னு இருக்கேன். நந்தினி நாடகம்.
பாம்பு உசு உசு.
நீ எந்த பா நாடகமும்
எந்த நந்தி நாடகம்னா அது என்ன
நீ எந்த நாடகமும் ஆடு ஆடாட்டி போ. பசங்கெல்லாம் குட்டி குட்டி பசங்க இருக்கானு, அவனுக்கு ஏத்த மாதிரி ஒரு பாட்டு போடும்.
என்ன பாட்டு?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் கொடையில தொங்க போச்சு, அழகால எல்லாமே எங்க போச்சு, ஒத்துக்கிட்டு குளிர்ல.
ஒரு பாட்டு போட என்ன பண்றது?
ஓ
ஏய், உன் மாமன் பாடுற பாட்டு.
வாடா நீ வாடா, இதுக்குதான் முப்பதாயிரம் கொடுத்து. ஏங்க
ஓடு மாமாடா, ஓடு மாமாடா.
மனால அது பாட்டு.
ஊர் பட்ட மீன் தூளி போட்டு குடிச்சுன்னு வச்சுக்காங்க உடம்பு.
இல்ல இல்ல
டாய் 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 பேசக்கூடாது என்ன எப்பா?
பேசாதானே ஏந்திரிச்சு ஓடி போடுவான் அவன்.
அப்பேற்பட்ட நாங்கள் எல்லாம் நாடகம் நடத்த முன்னும் சொல்லும் இல்லையா?
ஆ ஆமா. ஆ இருக்கா இல்லையா
டேய், இன்றிரவு நடத்தும்படியான நாடகம் ஓரார் விருப்பத்தின்படி சிவபுராணத்திலே ஒரு பாகமாயிருக்கும்படியான பராசக்தி பண்டகாசோர சம்மாரம் என்னும் சக்தி கங்கை சபதம்.
நாடகம்? ஆ ஆமா. என்னும் சக்தி கங்கை சபதம்.
என்ன நாடகம்?
பண்டகாசுரம் பராசக்தி சண்டை என்னும் சக்தி கங்கை சபதம்.
ம், ஆமா, என்ன நாடகம்?
ஆ
சக்தி கங்கை சபதம்.
சபதம்.
இந்த நாடகத்திற்கு முதன்மை வாய்த்தப்பட்டவர் யார் என்று?
சக்தி பெருசா கங்கை பெருசா.
ஆமா, இந்த நாடகத்திற்கு முதன்மை வாய்த்தப்பட்டவர் யார் என்றால் சக்தி உலகத்துக்கு அதிபதியா இருக்கும்படியான பிரம்மதேவன் தற்பாராகிறார்.
ஆ யார் என்றால் ஆ ஆகிறார் பிரம்ம தேவன் தர்பார்.
அவரால் சங்கதி.